Praise the Lord. இந்த நவம்பர் மாதத்தில் 16ஆம் தேதி ஆகிய இந்த சனிக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் நீதிமொழிகளின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 11வது வசனம். The book of Proverbs chapter 13 verse 11. வஞ்சனையால் தேடின பொருள் குறைந்து போகும், கைப்பாடாய் சேர்க்கிறவனோ விருத்தி அடைவான். அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? மறுபடியும் வாசிக்கிறேன். வஞ்சனையால் தேடின பொருள் குறைந்து போகும், கைப்பாடாய் சேர்க்கிறவனோ விருத்தி அடைவான். வஞ்சனையால நம்ம சேர்க்கிற பணம், நம்ம சேர்க்கிற பொருள், நம்ம சேர்க்கிற வீடு, ஆஸ்திகள், இது எல்லாம் குறைந்து குறைந்து போய்விடும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இது தேவன் கொடுத்த வார்த்தை. ஆமேன். வஞ்சனை. இன்னைக்கு சம்பாதிக்கணும்னா ரெண்டு விதத்தில் நம்ம சம்பாதிக்கலாம். நேர்மையான வழி ஒன்று இருக்குது, அநீதியான வஞ்சனையான வழி, டிஸ்ஹானஸ்ட் மீன்ஸ்ல கூட நம்ம சம்பாதிக்க முடியும். அப்படிதானே? இன்னைக்கு அநேகர் நேர்மையான வழியில சம்பாதிக்க அவங்க முயற்சி செய்கிறாங்க. இப்போ நேர்மையான வழியில சம்பாதிக்கணும்னா இந்த வசனத்துல நம்ம பார்த்தபடி கைப்பாடாய் சேர்க்கிறது, கொஞ்சம் கொஞ்சமா சேர்க்கிற காரியம். அவங்க வருமானம் ரொம்ப குறைவா இருக்கும், கடினமாக உழைக்க வேண்டும். ஒரு ஜாப், ஒரு வேலை பத்தாதுன்னு சொல்லி ரெண்டு வேலை பார்க்க வேண்டிய சூழ்நிலைகள், ரொம்ப கடினமா ரொம்ப கஷ்டத்தோட வேலை செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கலாம். அப்படியெல்லாம் சேர்க்கிறவர்களை குறித்து ஆண்டவர் சொல்றாரு, அவங்க சேர்த்து வைக்கிற பணம், அவங்க சேர்த்து வைக்கிற வீடு, அவங்க சேர்த்து வைக்கிற சொத்துக்கள், ஆஸ்திகள், இதெல்லாம் விருத்தி அடையும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்னொரு விதத்துல நம்ம சம்பாதிக்கலாம். எப்படி சம்பாதிக்கலாம்? மற்றவங்களை ஏமாத்தி, மற்றவங்களை வஞ்சித்து, வஞ்சனை, அந்த வஞ்சனையினால அப்போ உழைப்பு கிடையாது, கொஞ்சம் பிரெயினை யூஸ் பண்றாங்க. அவங்கள எப்படி சொன்னா அவங்க பணத்தை கொடுப்பாங்க, அவங்ககிட்ட எப்படி ஏமாத்தலாம். சில கார் டீலர்ஸ் எல்லாம் நம்ம பார்த்துருப்போம்ல, அப்படியே அந்த ப்ராடக்டை விற்கிறதுக்கு அது வந்து ஒன்றுமே யூஸ்ஃபுல்லாக இருக்காது. அதுக்கு அதை சொல்லி இதை சொல்லி அது இப்படியா அப்படின்னு சொல்லி எப்படியாவது யார் இழிச்ச வாயினோ அவங்ககிட்ட தலையில மாட்டி விட்டுருவாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஓ நான் அவ்வளோ ஸ்மார்ட்டாக வித்தேன் பத்தியா, இந்த இழிச்ச வாயன் வந்தா அவனுக்கிட்ட நான் எவ்வளோ எவ்வளோ பேசி சாமர்த்தியமாக இதை நான் செஞ்சுட்டேன் பத்தியா, இந்த டீலை நான் எவ்வளோ சாமர்த்தியமாக பண்ணேன். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், நேர்மையான வழியை விட்டுட்டு பொய், பித்தலாட்டம், ஏமாற்றுகிறது, வஞ்சனை, இதெல்லாம் யூஸ் பண்ணி நான் பணத்தை சேர்க்குறேன். ஒருவேளை அன்னைக்கு எனக்கு ஒரு பெரிய பணம் தொகை வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆண்டவர் சொல்றாரு, அந்த பணம் உன்னுடைய வாழ்க்கையில விருத்தி அடைய விடாது, அது குறைந்து கொண்டே வரும். நம்ம நினைக்கிறோம், ஓ இவ்வளோ பெரிய பணத்தை நான் சம்பாதிச்சிட்டேன், மற்றவங்களை ஏமாத்துறதுனால நான் சம்பாதிச்சிட்டேன் அப்படின்னு நினைக்கிற அந்த பணம் அது குறைந்து போகும். எப்படி குறைந்து போகும்? ஏதாவது ஒரு அனாவசியமான ஒரு செலவு வந்து அந்த பணங்கள் எல்லாம் அப்படியே பறந்து போய்விடும். அல்லேலூயா. அவங்க நினைக்கிறாங்க தன்னுடைய பிள்ளைங்களுக்கு சொத்து சேர்த்து வைக்கிறோம், 2-3 வீடு கட்டி வச்சிடலாம், இந்த நகையை பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது ஆசீர்வாதமாக முடியாது. அதைத்தான் கர்த்தர் சொல்லுகிறார், வஞ்சனையினால நம்ம பணத்தை சம்பாதிக்க கூடாது. நேர்மையான வழியில கொஞ்சம் கொஞ்சமானாலும் பரவாயில்ல, அப்படியாக நம்ம சம்பாதிக்க வேண்டும். அல்லேலூயா. இன்னைக்கு எவ்வளோ ஜனங்கள் பாருங்க பிரியமானவர்களே, ஸ்கேம் பண்றாங்க. ஸ்கேமர்ஸ் பத்தி நமக்கு தெரியும் இல்ல? நல்லா திடீர்னு ஃபோன் பண்ணி, ஓ உங்களுக்கு IRSலேருந்து கூப்பிடுறோம், நீங்கள் இன்னும் டேக்ஸ் பே பண்ணல, இவ்வளோ $1000 நீங்கள் இன்னும் பாக்கி வச்சிருக்கிறீங்க, பண்ணலனா இப்படி பண்ணிடுவோம் அப்படி பண்ணிடுவோம்னு பயமுறுத்துகிறாங்க. அதெல்லாம் சிலர் வந்து ரொம்ப ஈஸியாக அதில் ஏமாந்துடுறதை நம்ம பார்க்குறோம். அப்படியா, ஐயோ நான் என்ன பண்ணணும், இல்லை என்னுடைய க்ரீன் கார்டு போயிடும், உன்னுடைய இது போயிடும், உன்னை ஜெயிலில் போட்டுருவாங்க, உனக்கு வேலை போயிடும், இப்படியெல்லாம் த்ரெட்டன் பண்ண உடனே அவங்க உடனே வந்து அவனை எங்கே பே பண்ணணும், எப்போ பே பண்ணணும், உன்னை ஒரு பேங்க் அக்கௌண்ட்டை கொடுத்து இதுக்கு உடனே ஜெல் பண்ணுங்க அப்படின்னு உடனே அந்த பணத்தை அனுப்புகிற எத்தனை காரியங்கள், எவ்வளோ ஸ்கேமர்ஸ். நம்ம ப்ரேயர் லைனில் கூட அதை குறித்து நம்ம சாட்சிக்கெல்லாம் கேட்டோம். அதை குறித்து அநேக காரியங்கள் எப்படி எல்லாமோ ஜனங்களுடைய பணத்தை வஞ்சிக்கிறார்கள். அவங்க எதில் விழுவாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். அதை அறிந்து எத்தனையோ சீனியர், எத்தனையோ வயதானவர்கள் அவர்களையெல்லாம் ஸ்கேம் பண்ற எத்தனையோ காரியங்களை நம்ம பார்க்குறோம். அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்க, அந்த கொஞ்சம் பணம் வந்தாலும் அது போதும்னு நினச்சிக்கிறாங்க. யாரோ ஒருத்தர் $1000, $2000, $5000 அனுப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த ஜாப் வெல் டன் மாதிரி அவங்களுடைய பணத்தை அவர்கள் சேர்த்து விட்டார்கள். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, வஞ்சனையாய் நீ சம்பாதிக்கிற பணம் அது குறைந்து கொண்டே போகுமே ஒழிய அது நிறைவை உனக்கு கொடுக்காது. உன் வாழ்க்கையில அநேக குறைவுகளை தான் நீ பார்ப்பாய். சமாதானத்துல உனக்கு குறைவு உண்டாகும், சந்தோஷத்துல உனக்கு குறைவு உண்டாகும், அமைதி இருக்காது. பெரிய வீடு இருக்கலாம், ஆனா அந்த வீட்டுல இருந்து என்ன பிரயோஜனம்? சில வீடு பார்த்துருக்கீங்களா, பெரிய மாட மாளிகை, ஆனா அந்த வீட்டுக்குள்ள ஒரு சமாதானமே இருக்காது. சிலர் சொல்லுவாங்க, ஐயோ இந்த வீட்டுக்கு நான் ஏன் தான் வந்தனோ, இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு பிள்ளைங்க சொல்லுவாங்க, நான் ஸ்கூல்லே இருக்கலாம், நான் காலேஜ்லேயே இருக்கலாம், நான் டாமுக்கே போறேன், எப்போ பார்த்தாலும் சண்டை, நான் என் ஆஃபீஸ்லேயே இருக்கிறேன், அந்த வீட்டுக்கு வரவே விருப்பம் இல்லை. பெரிய வீடு, எல்லா வசதியும் இருக்குது, ஆனால் அந்த வீட்டில் என்ன இல்லை, இருக்க முடியல, சமாதானம் இல்லை. பிரியமானவர்களே, நம்ம சம்பாதிப்பது எதற்காக? பெரிய வீடு வாங்கி பெரிய கார் வாங்குறதுக்கா? இல்லை அங்கே சந்தோஷமா நம்ம குடும்பமாக இருக்கணுன்றதா? நம்ம எல்லாம் சின்ன வீட்டில் இருந்தால் கூட நம்ம எல்லாம் எப்படி இருக்கணும்? சமாதானமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். ஆர்கியூமெண்ட் ஃபைட்ஸ் வரும், ஆனால் அந்த வீடே பிடிக்கல, ஐயோ இந்த இடமே பிடிக்கல, இந்த ஃபேமிலியே பிடிக்கலன்ற அளவுக்கு நமக்கு வரமாட்டோம் இல்லையா?
நம்ம எல்லாருமா சேர்ந்து பேசி கலந்து ஆலோசித்து நம்ம அநேக காரியங்களை செய்யணும்னு நினைக்கிறோம். பிள்ளைகளுடைய வாழ்க்கை எவ்வளோ காரியங்கள் நேர்மையான வழியில நம்ம ஆதாயத்தை தேடிக்கொள்ள ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆண்டவர் இங்க அருமையான வார்த்தையை கொடுத்திருக்கிறார். நேர்மையாக வந்த பணம் தான் நமக்கு ஆசீர்வாதம். கஷ்டப்பட்டு ஒருவேளை நம்மளுக்கு ரொம்ப கடினமான காரியமா இருக்கலாம், இன்னைக்கு தேவை பணத்தின் தேவை அதிகமாக கூட இருக்கலாம். எப்படி இருந்தாலும் சரி, சிலர்லாம் பார்த்துருக்கீங்களா, நம்ம ஆட்டோ ரிக்ஷாலெல்லாம் சிலர்களுடைய சாட்சியெல்லாம் நம்ம கேட்போம். இவ்வளோ அவங்களே அவ்வளோ கஷ்டத்துல இருப்பாங்க, அவ்வளோ பண தேவை இருக்கும். ஆனால் ஏதோ ஒரு பேசஞ்சர் வந்து பேங்க்லேருந்து ஏதோ அமௌண்ட்டை ட்ரா பண்ணி வித்ட்ரா பண்ணிட்டு அந்த பணத்தை ஆட்டோலேயே விட்டுட்டு போயிடுவாங்க. அப்போ உடனே அவங்க அதை பார்த்து போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு போய் கொடுக்கறது, இல்லை ஏதாவது பர்ஸ் இருந்துச்சுன்னா அந்த அட்ரஸ்க்கு கொண்டு போய் அந்த பணத்தை அவங்க ஒப்படைக்கிறாங்க. அது என்னத்தை காட்டுது? அவங்க நேர்மையாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த பணம் யூஸ் ஆயிருக்கும், அதை எடுத்திருக்கலாம். ஆனால் அது திருடு, இது இன்னொருத்தருடைய பணம், இதை நான் தொடக்கூடாது, இது எனக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வராது அப்படின்னு ஒரு நேர்மையான ஒரு லைஃப் ஸ்டைல் அவங்களுக்கு இருக்கிறதுனால நிச்சயமா பாருங்க அவங்கள கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அவங்க நேர்மைக்கு தக்கதான பலனை கர்த்தர் கொடுப்பார். ஹல்லேலூயா. ஆனா அநீதியா இருக்கிற ஜனங்கள் பாருங்க, எப்படியெல்லாம் பணத்தை திருடலாம், எப்படியெல்லாம் பணத்தை சம்பாதிக்கலாம், இவங்கிட்ட இருந்து எதை சுரண்டலாம். இன்னைக்கு சகோதர சகோதரிகளுக்குள்ள கூட இப்படி நடக்குது. அவன் சொத்தை எப்படி நான் வாங்கலாம், அவங்க தான் அமெரிக்கா போய் செட்டில் ஆயிட்டாங்களே, இனிமே அவங்களுக்கு எதுக்கு இந்த பணம், அவங்களுக்கு தான் ஹஸ்பண்ட் இல்லையே, அவங்களுக்கு எதுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி. இப்படி எத்தனை பேர் வஞ்சிக்கிறார்களே, வஞ்சனையாக அநேக காரியங்களை அபகரிக்க நினைக்கிறார்களே. அவங்களுக்கு தான் அப்பா இல்லையே, அந்த பிள்ளைக்கு தான் அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லை, அனாதை தானே, அதுக்கு எதுக்கு இவ்வளோ பெரிய சொத்துன்னு சொல்லி வஞ்சிக்கிற எத்தனை காரியங்கள். ஆண்டவர் சொல்றாரு, அந்த வஞ்சனையாய் வந்த காரியம் நமக்கு ஆசீர்வாதமாய் முடியாது, அது குறைந்து கொண்டே போகும். அல்லேலூயா. இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில பயங்கர கசப்பு, வேதனை, வலி, இதுக்கு பின்னாலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சாபம் அவங்கள வந்து அப்படியே ஜெனரேஷன் ஜெனரேஷனா அவங்கள வந்து அப்படியே பற்றி பிடித்து கொண்டு இருக்கிறது. அதுலேருந்து அவங்க மீண்டு வரணும்னா அந்த பாவத்தை அறிக்கை பண்ணி, ஐயோ இவங்களை நான் அபாண்டமா இந்த பழிய சுமத்தினேனே, இவங்களுடைய இந்த சொத்தை நான் அபகரித்து கொண்டேனே, இந்த மாதிரி அவங்கள கண்ணீர் விட வைத்தேனே. அப்ப அந்த கண்ணீரெல்லாம் என்ன செய்யுது, தேவ சமூகத்துல போய் அது அவங்களுடைய குடும்பத்துக்கு சாபமாய் மாறிவிடுகிறது. அப்படிப்பட்ட ஒரு நிலைமை நமக்கு வரக்கூடாது. அல்லேலூயா. நமக்கு உரியது நமக்கு, அவ்வளவுதான். இது எனக்கு உரியதா, அப்ப இது எனக்கு. மற்றவங்களுக்குரியதை நான் எனக்குன்னு சொல்லக்கூடாது. அல்லேலூயா. அது எனக்கு ஆசீர்வாதமாக அமையவதே இல்லை. என் பிள்ளைக்கு அதனால நான் சேர்த்து வச்சு என் பிள்ளை ஆசீர்வாதமாக இருப்பாள் என்பதோ அது கட்டாயமே கிடையாது. அது அந்த பிள்ளைக்கு நான் சாபத்தை சேர்த்து வைக்கிறவர்களாக மாறிவிடக்கூடாது.
பணம் என்பது எல்லாம் அல்ல பிரியமானவர்களே, தேவனுடைய ஆசீர்வாதம் தான் ஐஸ்வர்யத்தை தரும். அதனோட வேதனையே ஆண்டவர் கூட்ட மாட்டேன்னு சொல்றார். இன்னைக்கு நம்ம நேர்மையான வழியில கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்தாலும் பரவாயில்ல, மற்றவங்களுடைய கண்ணீருக்கு ஆளாகாத பணம் நம்மளுடைய வீட்டிலே இருக்க வேண்டும். ஒருத்தரை கண்ணீர் சிந்த வச்சு அந்த கண்ணீர்னால ஒரு பணத்தை நம்ம சம்பாதிக்க கூடாது, நேர்மையா சம்பாதிக்கணும். இன்னைக்கு எத்தனை பேர் ஒருத்தவங்களுக்கு கூலி கொடுக்காம மற்றவங்களுக்கு என்னென்னலாமோ சாராயத்தை விற்று அதில் வருகிற பணம், லஞ்சம் எடுத்து வருகிற பணம், ஊழல் செய்து வருகிற பணம், இதெல்லாம் ஆசீர்வாதமாக அமைவது இல்லை. அதனால இந்த வசனத்துக்கு கொஞ்சம் நம்ம செவி சாய்க்கலாம். நீதிமொழிகள் 13:11 வசனம், வஞ்சனையாய் தேடின பொருள் குறைந்து போகும், கைப்பாடாய் சேர்க்கிறவனோ விருத்தி அடைவான். எவ்வளோ பேர் நம்ம பார்க்குறோம், கைப்பாடாய் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ப்பாங்க. ஒரு இட்லி விற்று, இல்லை கடையில் ஏதாவது ஒரு கொண்டு போய் விற்று, சின்ன சின்ன காரியம் வீட்டில் செஞ்சு விற்று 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 கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைக்கிற எத்தனை பேரை பார்க்குறோம். அவங்களுடைய பிள்ளைங்களெல்லாம் அன்றைக்கி ஆண்டவர் ஆசீர்வாதமாக வச்சுருக்கிறாரா இல்லையா? அவங்களால முடிஞ்சதை செய்கிறாங்க. ஆண்டவர் அந்த குடும்பத்தில் சமாதானத்தை கொடுத்துருக்கிறார். அவங்களுக்கு நிறைய இல்லாமல் இருக்கலாம், ஆனால் சந்தோஷமாக இருக்கிறாங்களே, சமாதானமாக இருக்கிறாங்களே. கர்த்தர் அதைத்தான் சொல்லுகிறார், கைப்பாடாய் சேர்த்தவங்களுடைய காரியத்துல விருத்தி உண்டாகும். நீ வேணா பாருங்க, அவங்களுடைய வாழ்க்கையில விருத்தி அடைவார்கள். அவருடைய பிள்ளைகள் நல்ல நிலைமைக்கு வந்து நல்லா வாழுவார்கள். பிள்ளைகள் வந்து பெற்றோருக்கு வீடுகளை கட்டி கொடுப்பார்கள். இந்த மாதிரி நிறைய நம்ம பார்க்கிறோம் இல்லையா? கைப்பாடாய் சேர்த்தாலும் பரவாயில்ல, நேர்மையாய் வாழ ஆண்டவர் இந்த நாளில நம்மளோடு பேசுகிறார். கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்காய் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?